தலைவர் பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு என்னென்ன காவல் நிலையங்கள்ல எந்த மாதிரியான வழக்குகள்லாம் இருக்கு அப்படிங்கறதையும் நீங்க சினிமாவில கொண்டு வந்திருக்கணும், காமிச்சிருக்கணும். அதே நேரத்துல ஏன் பண்ணையார் குடும்பத்துக்கு மட்டும்தான் பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து வேற மாதிரி இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க இந்த படத்துல கொண்டு வந்திருக்கீங்க. நிஜத்துல அப்படியா? அப்படி இல்லையே. பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகத்துல இன்னைக்கு மிகவும் பிரபலமா இருக்கக்கூடிய ஜாதிய தலைவர் கூடவே வந்து மோதல்கள் இருந்திருக்கு, பகைகள் இருந்திருக்கு. அதெல்லாம் ஏன் நீங்க திரையில காமிக்கல? அப்ப உங்க சமுதாயத்துக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்க நல்லவங்க மாதிரி நீங்க காமிச்சுக்கிடணும். மற்ற சாதிக்காரங்களை நீங்க நீங்க நினைக்கக்கூடிய கதைக்களத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கொண்டு வந்தீங்கன்னா இதை பார்க்கக்கூடிய, ஏன்னா சினிமாங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. யாரோ ஒருத்தங்க எழுத்து வடிவில் எழுதுறதோ யாரோ ஒருத்தங்க கூடி சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது சினிமாங்கிறது. இந்த சினிமாங்கிறது இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி வாழ்ந்தாரு அப்படின்னா அந்த கதையில சொல்லக்கூடிய ஆள் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படித்தான் வாழ்ந்தாருங்கிற மாதிரி தான் கதைகள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சினிமா எடுத்து கொண்டு போகும். அப்ப இப்படி இருக்கக்கூடிய அந்த சினிமா துறை மூலமா எடுக்கக்கூடிய உங்களால தவறா புனையப்படக்கூடியது இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன். அப்ப தேவேந்திர குல மக்களுக்கும் நாடார் சமுதாய மக்களுக்கும் இந்த மாதிரி எல்லாம் வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கா? அப்ப இது இந்த இந்த ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள உள்ள ஒரு பிரச்சனை ஒரு சமுதாய ரீதியா எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை வேற மாதிரி கொண்டு வந்திருக்குங்கிற மாதிரி எல்லாம் நீங்க காமிச்சிருக்கீங்க. அப்ப உங்க திரைக்கதைகளை தேவையில்லாம உங்களோட உங்களோட சுய சிந்தனைக்காக ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணணும், நீங்க நினைக்கக்கூடியதை வெளிக்கொண்டு வரணுங்கிற எண்ணத்துல பொய்யா புனையப்பட்ட கதைய இந்த மாதிரி பைசன் படத்துல தேவையில்லாமல் பண்ணையார் குடும்பத்தை பத்தியும் பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றுல ஒரு சில தவறான தகவல்களையும் புகுத்தி நீங்க படமா பண்ணிருக்கீங்க. இதை மிகவும் வன்மையாக நான் கண்டிக்கிறேன்.